கண்டுகொள்ளாத அமைச்சர் மனோ தங்கராஜ் சொந்த தொகுதியின் அவல நிலை புட்டு புட்டு வைத்த பாஜக முக்கிய புள்ளி. கடந்த 2021 தேர்தலின் போது ஆட்சியை பிடிப்பதற்காக தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்த திமுக அதில் பாதி கூட நிறைவேற்றவில்லை என்கிற குறை மக்கள் மத்தியில் கோபமாக எழுந்து வருகிறது. குறிப்பாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு கொடுத்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உள்ளூர் அமைச்சர்களின் சொந்த தொகுதி மக்கள் படும் அவலம் கண்கலங்க வைக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தினம்தோறும் அதிக சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் சுற்றுலா தலமான இந்தியாவின் தென்கோடி முனையில் இருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பொருளாதாரம் என்பது அங்கே வரும் சுற்றுலா பயணிகளை பொறுத்தே அமைகிறது. அது மட்டுமல்லாமல் மீன்பிடி தொழில் மற்றும் சுற்றுலா தலமான அருகில் இருக்கும் மலைகள், விவசாய தோட்டம் பயிர் என இயற்கையை நம்பியே இந்த மாவட்ட மக்களின் வாழ்வாதாரம் அமைந்துள்ளது. ஆனால் தென்கோடி முனையில் இருக்கும் கன்னியாகுமரி மக்கள் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். இதுகுறித்து பாஜக வர்த்தக பிரிவு மாநில தலைவர் சதீஷ் ராஜா வெளியிட்டுள்ள அறிக்கையில், கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் 2021 தேர்தலில் மக்களிடம் கொடுத்த வாக்குறுதிகளில் பெரும்பாலும் நிறைவேற்றாமலேயே சுமார் 5 ஆண்டுகளை கடத்திவிட்டார் என குற்றச்சாட்டுகளை வைக்கும் சதீஷ் ராஜா, இந்தியாவின் தென்கோடியான கன்னியாகுமரி மாவட்டத்தை சுற்றுலா தலமாக மாற்றுவேன் என்று தேர்தலுக்கு முன் பால்வளத்துறை அமைச்சர் தங்கராஜ் கொடுத்த வாக்குறுதிகள் காற்றில் பறக்க விட்டுவிட்டார் என தெரிவித்த சதீஷ் ராஜா, மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகம் நிறைந்துள்ள ரப்பர் மரங்களின் தொழில்களை பெருக்கும் வகையில் ரப்பர் தொழிற்சாலை அமைப்பேன் என்று தேர்தலுக்கு முன் அமைச்சர் மனோ தங்கராஜ் கொடுத்த வாக்குறுதி கடந்த 5 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நிறைவேற்றவில்லையே என கேள்வி எழுப்பிய சதீஷ் ராஜா, இயற்கையை மட்டுமே நம்பியிருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சமீபத்தில் ஐடி கம்பெனிகளை கொண்டு வருவோம் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளது தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மக்களை ஏமாற்றும் செயல் என தெரிவித்துள்ள சதீஷ் ராஜா, கடந்த 5 வருடமாக அமைச்சராக இருந்த தங்கராஜ் இந்த 5 வருடத்தில் கொண்டு வர முடியாத ஐடி நிறுவனத்தையா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வரப் போகிறார் என்றும், மேலும் தான் வகிக்கும் பால்வளத்துறையில் கூட அவரின் சொந்த மாவட்டமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் விவசாயிகளுக்கு ஆக்கப்பூர்வமாக எதுவும் செய்யாமல், குறிப்பாக குமரி மாவட்டத்தில் பால் மதிப்பு கூட்டும் மையங்கள் கூட இல்லாமல், சொந்த மாவட்டத்திலேயே வளர்ச்சி பணிகளில் கவனம் செலுத்தாமல் பின்தங்கிய மாவட்டமாகவே அவருடைய சொந்த மாவட்டத்தை மனோ தங்கராஜ் வைத்திருப்பதுதான் கடந்த 5 ஆண்டுகள் அவர் செய்த சாதனை என்று தெரிவித்த சதீஷ் ராஜா, குறிப்பாக சுற்றுலா பயணிகள் பெருமளவு வந்து செல்லும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களான திற்பரப்பு அருவி, திருவட்டாறு, குலசேகரம் ஆகிய இடங்களுக்கு செல்லும் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பது அவருடைய மாவட்டத்தின் அவல நிலைக்கு இதுவே சான்று என தெரிவித்த சதீஷ்ராஜா, இதற்கு முன்பு எதிர்க்கட்சியாக இருந்தபோது மக்கள் பிரச்சினைக்காக தொடர் போராட்டங்கள் நடத்திய அமைச்சர் மனோ தங்கராஜ் தற்போது ஆளுங்கட்சியாக வந்த பின்பு மௌனமாக இருப்பதின் மர்மம் என்ன என சதீஷ்ராஜா கேள்வி எழுப்பியுள்ளார்.